அனைவருக்கும் அன்பான வணக்கம். Palai வண்ணாங்கேணியில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு இரண்டு பிறப்பு காணி, அறுதி உறுதி காணி வந்து ஒரு ரெண்டு ரூம் கோல் கிச்சனோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா சொன்னால் கொங்குரீட் ரோட்டுக்கு அருகாமையில தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. சுற்றி வர வந்து நல்ல அயல் ஒரு நல்ல காணியாக தான் இருக்கு, உங்களுக்கு பார்க்க தெரியும். இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் காணியினுடைய அமைப்பை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோழி பண்ணை ஒன்று இருக்குது. நாங்கள் அந்த கோழி பண்ணையும் பார்க்கலாம். கட்டுக்கிணறு ஒன்று இருக்குது. நல்ல தண்ணியோட ஒரு கட்டுக்கிணறு ஒன்று இருக்குது. பார்க்க தெரியும், மேலாலே தண்ணி இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கோழி கூடுகளும் வந்து இருக்குது. இங்கே வந்து நல்ல கூடுகள் உண்மையாலுமே ஒன்று ரெண்டு கோழிகளும் வந்து இருக்குது பாருங்க. சுற்றி வர வந்து அரைச்சுவர் வந்து வச்சு சுற்றி வர வந்து நெட்டால வந்து அடைச்சிருக்கிறாங்க. நல்ல காத்தோட்டமா இந்த கோழி கூடு வந்து அமைஞ்சிருக்குது, பார்க்க தெரியும் உங்களுக்கு. இஞ்சாலையும் பாருங்க, இஞ்சாலையும் அதே மாதிரி சிஸ்டத்துல தான் சுற்றி அடைச்சிருக்கிறாங்க. இஞ்சால வந்து காடை குஞ்சுகள் வளர்த்து கொண்டிருக்கிறார் அண்ணா, பார்க்க தெரியும் உங்களுக்கு பாருங்க. ரெண்டு பக்கங்கள் வந்து மதில் கட்டியிருக்கிறாங்க. இஞ்சால வந்து பாருங்க, இஞ்சாலையும் வந்து ஒரு கோழி கூடு ஒன்று இருக்குது. நல்ல பயனுள்ள கோழி கூடுகள் வந்து இருக்குது. உண்மையாலுமே நல்லா நீட்டாக வந்து வச்சிருக்கிறார் பாருங்க. இந்த இதுவும் நிறைய கோழிகள் வளர்க்கக்கூடிய மாதிரியான அமைப்பில் நல்ல கோழி கூடுகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இஞ்சாலயம் வந்து ஒரு கோழி கூடு ஒன்று இருக்குது. மூலக்கை கூரை போட்ட ஒரு வீடு ஒன்று அமைஞ்சிருக்குது. நல்ல வீடு ஒன்று. பக்கத்துல எல்லாம் வீடுகள் இருக்கு, உங்களுக்கு பார்க்க தெரியும். இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளவே வீட்டோட அமைப்பை பார்ப்போம்.
வீடு வந்து நீங்கள் செய்தெடுக்க வேண்டிய ஒரு சூழல்ல தான் இருக்குது. சும்மா பெயிண்ட் வளங்கள் எல்லாம் கொஞ்சம் மாற்ற வேண்டியிருக்கும். மற்றபடி வீடு வந்து நீட்டாக இருக்குது, பார்க்க தெரியும் உங்களுக்கு. பாருங்க, சின்ன ஹோல் ஒன்று இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரூம் இருக்குது. அதே மாதிரி இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இங்கால போனால் இங்கால ஒரு ரூம் ஒன்று இருக்குது. ரெண்டு ரூம் இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்குது. அப்படியே இங்கால போனால் இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டாச் பாத்ரூம். நல்ல மாவுள் எல்லாம் இந்த கீழே கீழே எல்லாம் மாவுள் பதிச்சு சிவத்துக்கெல்லாம் வந்து சும்மா மாவுள் எல்லாம் பதிச்சு சவரெல்லாம் வந்து பூட்டிட்டு இருக்கிறாங்க. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொமட் இருக்குது பாருங்க. சுவருக்கெல்லாம் நல்ல அழகான முறையில் மாவுள் வந்து பதிச்சிருக்கிறாங்க பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி வித்தியாசமாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா சரியாக ஏ நைன் வீதியிலேருந்து சரியாக ஒரு அறநூறு மீட்டர் அப்படித்தான் இருக்கும் இந்த காணி. பல டவுன்ல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கொங்கிரீட் வீதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு நல்ல காணி. இந்த காணி எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து நீங்கள் வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. இதில் என்னுடைய நம்பரை தரேன். நாங்கள் நேரடியாக காட்சி பேசி எடுத்துக்கொள்வோம். இந்த காணியோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபா சொல்கிறாங்க. ஆனால் வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் நேரடியாக போய் காணியை பார்த்துட்டு கதையை பேசி எடுத்துக்கொள்வோம். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.